ஆ மேடம் சொல்லுங்க மேடம், உங்க உங்களுடைய பேர் என்ன மேடம்?
வீரம்மா.
இப்ப நீங்க பூ இந்த பூ தொழில எத்தனை வருஷமா இருக்கீங்க மேடம்?
நான் வந்து இங்கே ஒரு ஆறு வருஷமா தான் வரேன்.
Okay madam. இதுல இப்ப வந்து நீங்க எப்படி காலையில காலையில இருந்து எப்படி மொத்தம் ஜாமான் வாங்கிட்டு?
காலையில் வந்து அக்கா அம்மா இருப்பாங்க. நான் பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இருப்பேன்.
ஓகே ஓகே. இல்ல நீங்க இந்த பூ வந்து மொத்தம் எங்க எங்க மேடம் வாங்குறீங்க மொத்தமா?
ராவணியாபுரம்
ஓகே மேடம். இப்ப அது எத்தனை மணிக்கு மேடம் வாங்குவீங்க?
பன்னெண்டு மணிக்கு வாங்குவோம்.
ஓகே, பன்னெண்டு மணிக்கு வாங்கி இங்க இப்ப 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 நீங்க வந்து தங்கரிகளுக்கு ஆப்போசிட் முன்னாடி நீங்க பூ போட்டிருக்கீங்க.
ஆ
இப்ப எப்படி மேடம் மக்கள் வந்து எப்படி எதிர் மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு? நீங்க சொன்ன ரேட்டு கரெக்டா கொடுக்குறாங்களா இல்ல அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ரேட்டு?
நாங்கள் வந்து நூறுரூவான்னு விற்கணும்.
Okay
அவங்க வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய் தான் கேட்குறாங்க.
okay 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 okay
விலை மட்டும் கூட மூணு ரூபா விற்கிது மல்லிகை
okay. விழா காலங்கள்லாம் எப்படி மேடம் மக்கள் எப்படி வாங்கிட்டு போறாங்க?
வாங்குறாங்க.
ஓகே
இந்த ஆளுக்குள்ள இந்த இது இது முப்பது ரூபா நிற்போம், இது இருபது ரூபா நிற்போம், அது ஐம்பது ரூபா நிற்போம்.
ஓகே. இது விழா காலங்கள் டைம்ல வந்து நீங்க ஒரு ரேட் வைப்பீங்க. சில பேர் வந்து மூணு முழம் வாங்குறவங்க ஒரு முழம் வாங்கிட்டு போவாங்க.
ஆ
உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி?
அப்போ வந்து விலை வந்து கூடு கம்மியாச்சுன்னா ஒரு மலை முப்பது ரூபா நாற்பது ரூபா நிற்போம்.
Okay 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 okay.
அவங்க பூவை எப்படி எங்க எங்களுக்கு பொறுத்து கொடுக்குற பொறுத்து நாங்கள் கொடுப்போம்.
இப்ப இந்த தொழில இருக்கீங்க மேடம், இந்த தொழில வந்து இப்படி ஒரு சந்தோஷமா இருக்கா மேடம்?
அதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும்.
ஓ ஓகே. அதாவது அதாவது கண்டிப்பா லாபம் எல்லாம் இருக்குல்ல மேடம்?
அதெல்லாம் கிடைக்கும்.
Okay okay okay. இல்ல உங்க தொழிலே இப்ப பயங்கர போட்டியாச்சே, ஒரே இடத்துல மூணு நாலு பேர் கடை வைக்கிறப்ப உங்களுக்கு என்னன்னா சில சங்கடங்கள்லாம் இருக்குமே.
அதெல்லாம் இருக்கு.
ஆ
நாங்கள் எனக்குலாம் வந்து ஒரு ஐம்பது வருஷமா வச்சிருக்கோம்.
oh right right, super super.
இப்போ வந்து பின்னாடி முன்னாடி இப்போ கடை எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, அவ்வளோதான்.
Okay okay okay.
நாங்கள் இதில் வந்து ஐம்பது வருஷமா நாங்கள் இருக்கோம்.
ஓ ஐம்பது வருஷமா? ஓகே, அம்மா காலத்துல இருந்து.
அம்மா காலத்துல இருந்து இருக்கோம்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா,
இல்ல நீங்க இப்ப இப்ப இந்த பூ தொழில் மூலம் எப்படி மேடம் சொந்த வீடு எதுவும் வாங்கியிருக்கீங்களா எப்படி?
சொந்த வீடுலாம் இல்லை, நாங்கள் வாடகைக்கு இருக்கோம், அவ்வளோதான்.
ஓகே, நல்லா இருக்கீங்க மொத்தமா.
அதெல்லாம் இருக்கோம் வசதியாக தான்.
Okay madam, thanks.
அதை பற்றி எந்த இதுவுமே இல்லை.
Okay okay madam, thanks madam. Bye.